Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmi Suresh. ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற முருக அன்பர்களோடு Thiruppugazh Thalangal அருணகிரியார் வழியில் பயணிக்கின்றோம் என்றால் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்க கூட என்னோட இந்த மாதிரி ஒரு எபிசோட் யாராவது பார்த்தீங்கன்னா பார்த்து முடிச்சுட்டு நான் அதனுடைய பெருமையை சொல்லிடுறேன். அப்படியே முருகனை நினைச்சுக்கோங்க, அருணகிரியாரை வழிபடுங்கள். உடனே இந்த தலத்தின் பேரை போட்டு அதுக்கான Thirupugazhனு போட்டிங்கன்னா உடனே நமக்கு இணையதளத்தின் வழியாக அந்த Thiruppugazh கிடைக்கும். ஒரு தடவை அந்த பாட்டை போட்டுட்டு உங்க வேலைக்கு நடுவே ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்டுடுங்க, இல்லை முடிஞ்சா படிச்சிடுங்க, அவ்வளவுதான். அந்த Thiruppugazh பாடினால் அதை மானசீகமாக தரிசித்து வரம் பெற்ற ஒரு உணர்வே வந்துவிடும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்னொரு தேவார பாடல் பெற்ற தலம். சம்பந்தராலும் சுந்தரராலும் சிவபெருமானை போற்றிய ஒரு அழகான தலம். எப்படி போனோம்? மயிலாடுதுறையிலேருந்து பந்தனைநல்லூர் அப்படின்ற அந்த வழியா சுமார் ஒரு பதினஞ்சுல இருந்து பதினாறு கிலோமீட்டர் தள்ளி போனா வாகை மாநகர் அப்படின்ற வார்த்தை மட்டும்தாங்க Thirupugazhல கிடைக்குது. அது என்ன வாகை, இது எந்த ஊரா இருக்கும்? பல காலம் தெரியல. நான் கிடைச்ச Thirupugazhஐ கொண்டு பாடினவர் இன்னைக்கு நம்ம கூட கிடையாது. ஆனா பாடினவர் இப்ப யார் கூட இருக்காங்க? முருகனோட கிளி வடிவம் பெற்று அனுபூதி பாடி அவனோட இருக்கார். ஆனா அவருடைய அருள் பெற்று முருக அருள் பெற்று தான் நமக்கு கொஞ்சம் பாடல் கிடைச்சது. அந்த வாகை மாநகர் எங்கெங்க பாதி நாள் தெரியல. சில இடத்துலலாம் புள்ளிருக்கு வேலூர், தில்லை இப்படிலாம் எக்ஸ்பிளிசிட்டா அவர் அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது என்ன தலம்னு தெரியும். ஆனா தெளிவா சொல்லாத இடத்துல அன்னைக்கு அந்த ஊர் வழக்க பேர் என்னவோ தெரியாதே, வாகை மாநகர், இதுதான் ஒரே ஒரு குறிப்பு. ரொம்ப காலம் தேடினாங்க, இது எந்த தலம்னு தெரியல. அப்ப திருச்சிற்றம்பலத்தில் இருந்த ஒரு பேரறிஞர் திரு மு அருணாச்சலம் அப்படின்றவருடைய அவருக்கு கிடைத்த அருளால், ஏன்னா யாராவது ஒரு பெரியவங்களுக்கு தான் முருகன் உணர்த்தினா உண்டு, அவர் தன்னுடைய ஆராய்ச்சியின்படி வாகை நகர் அப்படின்றது திருவாழ் ஒளி புற்றூர் அப்படின்ற ஒரு பாடல் பெற்ற தலம் அப்படின்றத கொடுத்திருக்கார். இந்த ஒரு செய்திக்கு இன்னுமே ஊர்ஜிதமா, இன்னுமே ஆமா ஆமா அப்படின்னு சொல்ற மாதிரி ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக மகாவித்வான் திரு மீனாட்சி பிள்ளை, மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர்கள் இந்த ஊர், இந்த வாழ் ஒளி புற்றூர் அப்படின்ற இந்த ஊருக்கு ஒரு தலப்புராணம் எழுதுறார். எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு பாருங்க. ஒரு கோயில் போறோம், சுவாமி கிட்ட ஒண்ணு வேண்டுறோம், வாங்குறோம், வரும். அப்படி கூட அது அந்த கோயிலை பத்தி தெரிஞ்சு போகும்பொழுது அந்த உணர்வே வேற மாதிரி இருக்கும். அப்ப அவர் என்ன பண்றாரு, இந்த திருவாழ்வொளி புற்றூர் அப்படின்ற அந்த ஊருக்கு தலப்புராணம் எழுதும் பொழுது தலப்புராணத்துல இந்த ஊருக்கு வாகை நகர்னு ஒரு பேருன்னு போட்டுடுறார். அப்ப இன்னுமே தெளிவாயிடுது, அருணகிரியார் சொன்ன வாகை மாநகர் அப்படின்றது இந்த வாழ் ஒளி புற்றூர்.
வாசுகி அப்படின்ற ஒரு பெரிய பலம் பெற்ற பாம்பை தான் அசுரர்களும் தேவர்களும் அப்படியே கடையறாங்க. மேருமலையை அப்படியே மத்தாக்கி வாசுகியை கயிறு மாதிரி வச்சு பாற்கடல் கடையும் பொழுது அந்த வாசுகிக்கு வலிக்குது உடம்பெல்லாம். ஒரு பக்கம் தேவர்கள் அமுக்குறாங்க, ஒரு பக்கம் அசுரர்கள் அப்படியே மலையோட சேர்ந்து கடையும் பொழுது நம்ம உயிர் எவ்வளோ கஷ்டப்படுது. நம்ம உயிர் கூட அப்படியே இறக்கும் பொழுது கடையறா மாதிரி ஒரு சவுண்ட் வருமா தொண்டையிலிருந்து. அந்த அளவு அந்த பாம்பு ரொம்ப கஷ்டப்படுது. அப்படி அந்த பாம்பு கஷ்டப்படும் பொழுது வேற வழியே இல்லை, ரொம்ப கோபத்துல அந்த விஷத்தை அது உமிழ்கிறது. அந்த விஷம் வந்ததால ஆலகால விஷத்தால் அவதிப்பட்டு சுவாமி அந்த விஷத்தை எடுத்து கழுத்தில் நிறுத்தி திருநீலகண்டரானார். ஆனா இந்த விஷயம்லாம் முடிஞ்சு பாற்கடல் கடைஞ்செல்லாம் ஆகிட்டது. அப்ப அந்த பாம்புக்கு ரொம்ப வருத்தமா, என்கிட்ட உதவி கேட்டு தானே தேவர்கள்லாம் பண்ணாங்க, ஆனா நான் விஷத்தை துப்பிட்டேன், ஏன் வலி தாங்காம துப்பிட்டேன். அதனால தனக்குள் இருந்த அந்த விஷத்தை திரட்டி பாம்புகள் மாணிக்கத்தை கொடுக்கும். அந்த மாணிக்கத்தை விஷத்தை எல்லாம் வச்சு நான் சுவாமிக்கு விஷமா கொடுத்துட்டேனே, அதை சாப்பிட்டு தானே திருநீலகண்டமா இருக்கார். இப்ப அந்த விஷத்தையே கொஞ்சம் மாத்தி மாணிக்கமா மாத்துறேன். அப்ப நமக்குள்ள இருக்கிற அந்த தீய சக்திகள் எல்லாம் மாற்றினா நல்ல ஒரு ஒளி பெறும்ன்றது இந்த ஒரு விஷம் மாணிக்கமாகும் அந்த ஒரு விஷயத்தில் நமக்கு உணர முடிகின்றது. அதனால அந்த வாசுகி தனக்குள் இருக்கும் நஞ்சை அப்படியே மாணிக்கமாக்கி சுவாமி கிட்ட வந்து அதனால் அர்ச்சித்ததாம். அதனால அங்க இருக்க சிவபெருமானுக்கு மாணிக்க வண்ணநாதர்னு பேர். இந்த இடத்துக்கு நம்முடைய அருணகிரியார் வருகின்றார். நம்முடைய அருணகிரியார் வந்து வாகை மாநகர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய முருகனை போற்றுகின்றார். இன்னொரு காரணமும் உண்டு. அதாவது சாணா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? அதாவது வீட்டுல இருக்கிற அருவாமனையும் காய்கறி நறுக்கும் அந்த கத்திகளும் நமக்கு மழு ரொம்ப கூர்ப்பா இல்லை, ஆஹ் ரொம்ப நல்லா இல்லைன்னா அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா ரொம்ப நேரம் அதை தேய்ச்சி அதை கூர்மையாக மாற்றுவோம். அப்படி அர்ஜுனனுடைய வாள் மழுங்கி விட்டுதான். அப்ப அர்ஜுனன் எங்க வந்திருக்கார்? சிவபெருமானுக்கு இந்த தலத்திற்கு வந்து அப்படியே கூர்மையாக்கினாராம். அதனால அந்த வாள் ஒளி பெற்று அப்படியே கூர்மையாச்சான். அதனால வாழ் ஒளி புற்றூர் அப்படின்றது இன்னொரு பெயர். இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து வாகை மாநகர் பற்று பெருமாளே அப்படின்னு பாடுறாரு. அப்ப நான் சொன்ன சிறப்பு எல்லாம் யாருது? சிவபெருமான். ஆனா அங்க இருக்கிற முருகப்பெருமானுக்கு அருணகிரியார் வந்து வாகை மாநகரில் உறையும் பெருமானேன்னு பாடுகின்றார். சம்பந்தர் வந்திருக்கார், அருணகிரியார் வந்திருக்கார். இந்த இடத்துக்கு வந்தா குழந்தைகளுக்கு புத்தி மழுங்கி, நிறைய குழந்தைகளுக்கு கைபேசியால இப்ப புத்தி மழுங்கி போகிறது, மழுங்கிய புத்தியா இருக்கு. நம்ம சொல்லுவோம் ஒரு ஷார்ப்பா இருக்க வேண்டாம் அறிவு, கற்பூர புத்தியா இருக்க வேண்டாம். அப்படி குழந்தைகள் நல் அறிவோடு சிறந்து விளங்க இந்த தேவார பாடல் பெற்ற Thiruppugazh பாடல் பெற்ற திருவாழ் ஒளி புற்றூர் என்ற இந்த அருமையான தலத்திற்கு வாருங்கள். திருமுறையும் திருப்புகழையும் பாடி எல்லாம் வல்ல சிவ குடும்பத்தின் அருளை பெறுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வாகை நகர் முருகனுக்கு அரஹரோஹரா. நன்றி, வணக்கம்.